நாங்கள் சோஃபா செட்டி எடுத்துட்டு வந்தாங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம்
இது வந்து கனகாலமா ஒரு
ஒரு
இருக்கு.
ஆசை.
ஆசை இப்போ
இந்த ஆசை ஓகே.
அட சின்ன சின்ன அன்பில் தானே Jeevan
பாருங்க. Happy birthday
அங்க
என்னும் இருக்கு.
to you, happy birthday to
தாம்பூச்சி
கேட்கல.
you.
கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
சொல்லுங்க நீங்க. பாத்தீங்களா, ஒரு சின்ன ஒரு பொருள் தான், தெரியுதா?
பச்சை கிளிகள் தோலோடு சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.
காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்க அஸ்வின்.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் வந்து எங்களோட வீட்டை வந்து மூத்த மகளின் பிறந்த நாள் கொண்டாட்டம் தான். அதால பிறந்த நாளை அண்டி நாங்கள் ஒரு சோஃபா செட்டி எடுத்திருக்கிறோம். காட்டுங்கோ. இந்த நேற்று தான் பின்னேரம் நாங்கள் சோஃபா செட்டி எடுத்துட்டு வந்தாங்க.
இந்த இந்த சோபா வந்து எங்களுக்கு ஒரு தர்மினிக்கு வந்து கனகாலமா ஒரு ஆசை.
பார்த்தீங்களோ, ஒரு ஆசை. இப்போ
இந்த ஆசை ஓகே. இந்த ஆசை இன்றைக்கு இந்த பிறந்த நாளோட வாங்கி விடுவோம்.
இன்றைக்கே ஓப்பன் பண்றோம். இன்றைக்கே இதில் இருந்து கேக்கு வெட்ட போறோம். நாங்கள் கிண நாள் ஆசை நான் இவருக்கு நடுவே சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்.
கன நாள் ஆசை இருந்தாலும் ஓகே, இன்றைக்கு தான் ஒரு சந்தர்ப்பம் வந்தது, வாங்கி விட்டோம்.
பார்த்தீங்களோ, எல்லாருக்குமே நல்ல புழு வம்புகிட்ட என்னன்னு சொன்னா அவைக்கு வந்து நடுவே இவர் சின்னவருக்கு தெரியாது சோவாஸ் என்றால் என்னன்னு தெரியாது. நாங்கள் போய் ரெண்டு முறையாக போய் யாழ்ப்பாணத்தில் பார்த்த நாங்கள், எங்களுக்கு அது பிடிக்கல. பிறகு இங்கே நாங்கள் நெல்லியடியில தான் எடுத்த நாங்கள். நெல்லியடி டவுனுக்குள்ளாம் நாங்கள் எடுத்த நாங்கள். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம இதுக்கெல்லாம் கமெண்ட் எழுதுங்க, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு இதில் இருந்தால் நாங்கள் கேக்கு வெட்டி கொண்டாட போகிறோம். பார்த்தீங்களோ,
தாங்க.
பாருங்க, மூன்று வந்தது. மூன்று வந்து
இது வந்து 3 3 2, இது 1.
3 3, இங்கால வந்து 2, அங்கால 1, 3 1 2.
இந்த எக்ஸ்ட்ரா
மற்றது வந்து எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு ஸ்டூலு, என்ன ரெசின்டோ, என்ன ரெசின்டபிளோ ஸ்டூலோ, இந்த இது மாதிரி இதுக்கு வந்தது.
என்ன சொல்றேன்? ஓகே,
நாங்கள் இதுவும் வந்து நாங்கள் குடும்பான விலைக்கு தான் வேண்டினாங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் பொழுது உங்கள் பிரச்சனை இல்லை. மற்ற இங்காலயம் கொஞ்சம் இருக்கு, அதையும் பிப்போம்.
எங்கன பல நாள் ஆசை இன்றைய தான் உண்மையாக நிறைவேறினது. ஓகே,
தெரியக்கூடாது தம்பி. இந்த எல்லாருக்குமே எங்களோட தமிழில் சொல்ல போனால் தலகணிங்கன்னு தான் சொல்லலாம். இது வந்து இங்கிலீஷால
நான் இப்ப படுக்க போறேன்.
பிலோ பிலோ பிலோ.
படுக்க போறேன்ப்பா.
இது வந்து எங்களுக்கு இந்த சிங்கிளுக்கு வந்து உண்டு. மற்றது இதில் வந்து ரெண்டு வந்திருக்கு, அதுக்கு டபுள் 5 தலகணி வந்திருக்குது. அது வந்து இப்படி வடிவுக்கு வைக்கிறதுக்கு தான், இப்படி மூளைக்கு மூளை வைக்கிறது. அங்கே அவரை பாருங்க, அவரை பாருங்க.
தம்பிக்கு நான்
என்ன மாதிரி போட்டு படுத்துருக்காருன்னு. சரி, எல்லாம் நான் கூட எடுத்துட்டோம். ஃபுல்லாக காட்டுங்க, வடிவாக இருக்கும்னு சொல்லுங்க எங்களுக்கு. இது வந்து இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. இப்படி ஒன்று சோபாவில் இருந்து கேக்கு வெட்ட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் கேக்கை தூக்கி கொண்டு வர போகிறோம். கேக்கு வெட்டுறவும் இப்போ வர போகிறா.
கேக்கு வெட்ட, கேக்கு வெட்ட. Happy birthday.
Okay, இப்போ வந்து நான் ஒரு தரம் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை, அதால் நாங்கள் ஸ்டாண்டில் தான் செட் பண்ணி போட்டு வந்து இப்போ இருக்கிறோம். இப்போ வந்து அவ கொளுத்த போகிறா. இப்போ வந்து மிளகா கொளுத்தி கொண்டு நாங்கள் கேக் கட் பண்ணுவோம். ஒரு சின்ன ஒரு கேக் தான் பாருங்க. Happy birthday to
அங்கே
ஐயோ,
you, happy birthday to you சொல்லுங்க நீங்க.
cake வெட்டட்டும்.
Happy birthday to
Happy birthday to you.
To you,
Cake வெட்டுவாங்க,
happy birthday to you.
you. Happy
சரி,
கேக் வெட்டுவாங்கண்ணா.
அணைஞ்சிட்டு.
ஓகே
ஓகே,
ஐயோ சொட்டு போடு. இப்போ
தம்பி படிங்க. ஹாப்பி பர்த்டே நின்று.
happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you அக்கா. Okay
சரி, தம்பிக்கு தீதுங்க.
தம்பிக்கு கேக் தீர்த்திருங்க.
ம்,
ரைட்,
சரி, பிள்ளைச்சா பிள்ளையா
உள்ள கேக் இருக்குது. நாங்கள் அந்த கேக் எடுத்து கொண்டு வரையில உள்ள மற்ற கேக் இருக்குது.
எங்களுக்கு மற்ற கேக்கள் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து இதால் தான் நாங்கள் வெட்டி வாக்கு தீத்தி விடுவோம்.
Right, okay. தம்பி அக்கா ஒரு கேக் கொண்டு தீர்த்திருங்க கொஞ்சமா.
என்ன தீத்துங்க நீங்கள்
ஆ
திருட்டாமல் தீத்தோணுமா?
ஆ அக்கா அக்கா தீர்த்திருங்க.
ஐசிங்க
ஆ
ஐ அதை இஞ்சால் தான், அதை இஞ்சால் கொண்டாங்க.
ஆ சரி, ஆ வாங்க.
அதை வேண்டி போட்டு
சரி சரி, ஆ எறிஞ்சிட்டு.
அதை வேண்டிட்டு அங்கே
ஆ சரி
திருள் செய்யக்கூடாது.
தம்பி குழாப்படி செய்யக்கூடாதா?
ம்,
ரைட் ரைட்
இந்தாங்க தீத்தி விடுங்க. பாருங்க, அவைக்கெல்லாம் சிரிப்பாக கிடாக்கு. என்ன நீங்கள் ஒரு தீத்தி விடுங்க.
ஓகே. ஆ ரைட்
ம், இந்த ரெண்டு கையாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இஞ்சால மாதிரி.
தம்பிக்கு பானுக்கா. ரைட்.
ம், நாங்கள் வீடியோ வந்து கட் பண்ணாமல்.
எனக்கு தீட்டி வேயா.
சரி,
ஆ தம்பிக்கு
அவருக்கு தான் இப்போ வந்து எங்களுக்கு இந்த ஐசிங்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது பாருங்க. பூந்தி லட்டுகள் எல்லாம் நாங்கள் முதல் நாளே செய்த நாங்கள் நல்லா ரெடியாக இருக்குது.
வேற என்ன சொல்றது?
இவாக்கு தான் இவ தான் மூத்தவா. இப்போ வந்து நாங்கள் முழுமையாக அப்புறம் காட்டுவோம், பிரச்சனை இல்லைன்னு.
ஓகே.
ஓகே, இப்போ கேக்கு வெட்டியாச்சு. என்ன
என்ன இப்போ கேக் வெட்டியெல்லாம் முடிஞ்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இப்போ கொஞ்சம் தலை சாப்பிட போகிறோம்.
பீச்சுக்கு போவோம்.
சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு எல்லாருமா நாங்கள் பின்னேரம் ஒருக்கா பீச்சுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை பீச்சுக்கு எல்லாம் ஒருக்கா
பீச்சு கடைக்கு போயிட்டு
அப்ப இன்றைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை போவோம்.
போய் போவோம்.
இப்போ வந்து இவாக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகிறோம். வாரன் எடுத்து கொண்டு வரேன். ஓகே பாருங்கோ, இதுதான் கிஃப்ட்டு. பாருங்கோ, அதுவும் கலராதாமே. நாங்கள் என்னடா வீடியோ எடுக்கிற ஒருத்தரும் கஷ்டமாக இருக்கிறதால நாங்களே எடுத்துக்கொள்கிறபடியாக இதுலேயே வச்சு உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஒரு பொருள் தான் தெரியுதா? கச்சை. சரியா? இப்போ வந்து கட்டி விடுவோம். இது போட்டு விடுங்க ஒருக்கா.
போட்டுருவோம்.
வீடியோவில் நூற்று சத்தத்தை எங்கால என்னைக்கு வேணும் ஒன்றும் கதைக்கிறே இல்லையே, சந்தோஷம் இல்லையே, ஒன்றும் இல்லையே.
இல்லை.
இது இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ காலம் இப்படி இப்படியெல்லாம் செய்கிறே இல்லை.
இல்லை, ஓகே. என்ன கதைக்கிறேன்?
நான்
ஓ, நாங்கள் இந்த இப்படியெல்லாம் செய்கிறதில்ல. இந்த முறை சரி, ஓகே.
இப்படியெல்லாம் நாங்கள் செய்கிறது இல்லை. இந்த முறை கொஞ்சம் இதாக செஞ்சு கிடக்கு. நாங்கள் எங்கட குடும்பத்தோடையே செய்திருக்கிறோம். என்ன ஒரு அளவான ப்ரைஸில் தான் நாங்கள் இதை எடுத்திருக்கிறோம்.
ம்.
இனிமே அடுத்த ரெண்டாவது அவாக்கும் செய்யணும். ஆள் வந்து இப்போ கொஞ்சம் தெரியாதே அப்படி இப்படிதான் இருக்குது. அவாக்கும் செய்து கொடுத்தாதான் கொஞ்சம் கொஞ்சம் ஆள் ஒழும்பி ஓடிட்டா. இதில் இருந்தவ டக்குன்னு ஒழும்பி ஓடிட்டா. இப்படித்தான் எடுத்தா ரெண்டு பொருள்கள் எடுக்கணும். இப்படிதான் காட்டுங்க. அப்படி தூக்கி கிடாக்கு.
ஆனால் அவருக்கு எடுத்து கொடுத்தா போன பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்தது.
உங்களுக்கு தெரியும் தானே இப்போ நடந்த பிரச்சனைகள் கச்சை நோண்டு துளைஞ்சது. அதால் இப்போ ஒரு சின்னனா அவ எடுத்து கொடுத்து கிடாக்குது. இது காணும். இப்போ இது பவன் விற்கிற விலையில நாங்கள் என்ன செய்யறோம்? செட்டி ஒன்று எடுத்தது, இதை ஒரு ஒரு கச்சை ஒன்று எடுத்துருக்கிறோம். தம்பி காலை கீழே விடணும், சாப்பாடு இல்லை கிடாக்கு.
சரி, இப்போ எங்களுக்கு என்னடா பசி வந்துடுது, நாங்கள் இன்னும் சாப்பிட போகிறோம் என்ன?
ஓகே, எங்களுக்கு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து சரி அவாக்கு சந்தோஷமோ ஓமன்னு சொல்லணும்.
ஓகே.
சந்தோஷமாம். சரி, இவ்வளோத்தோட அவாக்கு நாங்கள் செய்திருக்கோம். இவ்வளோ எங்களால் செய்யக்கூடியதை செய்து கொடுத்து கிடக்குது. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். டைம் வந்து இப்போ 3 மணி ஆச்சுது. எல்லாம் சமைச்சு எல்லாம் இதாண்டி முடியலாம் நேரம் சென்றுடுது. இப்போ வந்து நாங்கள் என்னென்ன கறி என்னென்ன சமைச்சு நாங்களும் உங்களுக்கு காட்ட போகிறோம். காட்டி போட்டு சாப்பிட போகிறோம். இதில் இருந்து பாருங்கோ, சம்பா சோறு சமைச்சது.
மற்றது சோயா மீட்டு டேபிள் பார்த்தீங்களோ. அடுத்தது நல்ல முருங்கைக்காய் கூட்டு குழம்பு. அடுத்தது வந்து பருப்பு கறி, நல்ல தடிச்ச பருப்பு கறி. இங்கால பார்த்தீங்களான்னு சொன்னால் அப்பளம், மற்றது நல்ல வடகை, நான் போட்ட வடகை பொரியல் பார்த்தீங்களா. இங்கால பிளேட்டுகள் இதுகள் எல்லாம் இருக்கு. நாங்கள் இவ்வளோத்தையும் இனிமே எல்லாருக்கும் நல்லா பாசி சாப்பிடுவோம்.
ம்.
இது வந்து சாப்பாடை போட்டுக்கொள்வோம். இங்கே நீங்கள் இங்கே வாங்க.
இங்கே வாங்க. தம்பிக்கு அப்பா போட்டு தரேன், சரியா?
பார்த்தீங்களா, நல்ல மஞ்சள் சோறு.
ஆ
இங்கால பார்த்தீங்களான்னு சொன்னால் சோயா மிச்சி டேபிள், முருங்கைக்காய்,
தம்பி தட்டி போடக்கூடாது.
பருப்பு கறி.
தம்பி போட்டு தரவா?
பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இன்றைக்கு எங்கட பர்த்டே சமையல்.
ஆ தம்பி
இன்றைக்கு வந்து இவ்வளோ தான். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குண்டு. ஓகே,
தாங்க.
தம்பிக்கும் போடுங்க.
தம்பி போடு. வாங்க சாப்பிடுமா தம்பி, வாங்க ஓடியாங்க. நாங்கள் சாப்பிட்டு பீச்சுக்கு போவோமா? என்ன
அம்மா என்ன காட்டுங்கம்மா பானு மைக்கா.
சாப்பிடுங்க.
ஓகே, ஆக்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும் பாருங்கோ. ஆக்கள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்ல டேஸ்டாக இருக்குது. எல்லாம் முருங்கை கறி, சோயா டேவல், இங்கே நாங்கள் செய்த வடகம் சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு காட்டுங்க எப்படி இருக்குண்டு. சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கும்.
இவ கேட்போம் எப்படி இருக்கு சின்ன மூலம்? நல்லா இருக்கே.
ஜங்கடை ஆளுக்கப்பம் என்ன மாதிரி இருக்குது தம்பி?
ஏன்?
ம்
ம் சரியா, நல்லா தான் இருக்குது. நான் அவியலை வீடியோ எடுத்து போட்டு தான் வந்த நான். சூப்பராக இருக்கு. இப்போ வந்து இப்போ இதை சாப்பிடக்குள்ள காட்டி கொண்டு வந்தோம்னு சொன்னால் இவ்வளோ லேட்டாகும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை. அதால் நாங்கள் இப்போ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் பீச்சில் போய் உங்களுக்கு மிச்ச வீடியோவை தொடர்வோம். ஒரு மாதிரி நாங்கள் கடற்கரை அடிக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா.
பாருங்க தம்பியில பட்டம் ஏறி கொண்டு இருக்குது.
எங்கட முனை
இப்போ தான் வந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு மணி கழிஞ்சா நிறைய மக்கள் வந்து சேர்ந்துருவாங்க. கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை.
நாங்கள் கொஞ்சம் மேடையோட வந்துட்டோம். இப்போ சில பேர் ஆட்கள் வீடு வழியே வந்தாலும் வண்டி போட்டு கொஞ்சம் மேடையோட வந்துட்டு போக வண்டி போட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு யூடியூப் ஆரம்பிச்சு இன்றைக்கு தான் நாங்கள் முதல் முதலாக இப்படி ஒரு பீச் அடிக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா முனை பீச், இது வந்து முனை பீச்.
ஸோ
இங்கே தான் ஒரு எல்லாருமே ஒரு பொழுதுபோக்காற்றும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் இங்கே வருவினோம்.
ஒவ்வொரு ஞாயிறும் காற்று வாங்க இங்கே மாதிரி
இங்கே தான் தெரியும். இன்றைய கொஞ்சம் காற்று குறைவாக இருக்கு, இந்த சரியான குறைவு.
குறைவு குறைவு காற்று இல்லை
கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, இந்த மணல் தெரியுது, வெள்ளை மணல், அதெல்லாம் தாண்டி நாங்கள் நிற்கிற இடத்துல மட்டும் இந்த கடல் தண்ணி வந்து நிற்கும். அவ்வளோத்துக்கு இப்போ வந்து கொஞ்சம்
இல்லை. நேற்று பின்னிரவு இங்கே பாருங்க தண்ணி நிற்கிது. அந்த கடல் தான் இங்கான வந்திருக்கு.
தண்ணி இருக்கு இங்கே வந்திருக்குது.
இப்போ வத்திட்டுது. இன்னும் இரவுக்கு பெருக்கெடுத்து கொண்டு வரும்.
ஆனால் அப்படி ஒரு வெயில் இப்போ என்ன சரியான வெயில்.
வெயிலாக இருக்குது பாருங்க. இப்போ தான் அந்த கேம்பஸ் படிக்கிற புள்ளியோ எல்லாம் இப்போ தான் வந்தோம்.
இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து நிற்கணும். இப்போ வந்து கிட்ட கிட்ட கொண்டு போக போகிறோம். இப்போ பாருங்கோ, இந்த தம்பி வந்து கொஞ்சம் பட்டை மேத்தி,
ஐயோ ஐயோ.
அவர் கொஞ்சம் பட்டை மேத்தி பாருங்க. சோடா டிப்பி டிப்பி இவை ஐட்டமா குட்டி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பாருங்க. சின்ன தான் சின்ன வயசுல சாப்பிட்றோம், இப்போ அவைக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, வேறு பண்டே கப்பெல்லாம் வேண்டி நல்லா ரெடியாக வந்துருக்கணும் சோடா குடிக்கிறதுக்கு. வீட்டில் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து சோடா குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போவோம்னு வந்திருக்கிறோம். வரிசையில் வேற எங்களுடைய
தம்பி கிட்ட போகக்கூடாது.
ஆக்களை பாருங்க, 3 பேர். இப்போ வந்து நாங்கள் இதில் நிற்கிறத விட போயிருக்கா கடற்கரையை சுற்றி பார்த்து கொண்டு வருவோம்.
அடிச்சு டிக்
வாங்கோ
டிக்.
பாருங்க மக்களே, 3 பேரையும் பார்த்தீங்களோ? 2 அக்கா மேர் தம்பி நடுவில் போறாரு பாருங்கோ. 3 பேரும் இன்றைக்கு தான் வீடியோவில் காட்டுறேன் உண்டா பார்த்தீங்களா? ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன சந்தோஷங்கள்லானே இங்கே வந்து விளையாடுற இதுகளெல்லாம் ஐட்டங்கள் எல்லாம் கணக்க இருந்தது. இப்போ எல்லாம் பிடுங்கி கொண்டு போயிட்டினா போடுறாரு பாருங்கோ. எல்லாம் பிடுங்கிட்டினா இப்போ வந்து நாங்கள் இந்த கடல் காத்துல வேண்டி கொண்டு போக வேண்டியதான் பாருங்க. பாருங்கோ, அவர் வந்து இந்த ஒரே ஒரு கம்பி 2 கம்பி கிடக்கு, மிச்சமெல்லாம் பிடிங்கணும்னா மழை மழைன்னு தண்டபால் ஏறி பாருங்க என்ன செய்ய போறாருண்டா பாருங்க. உங்க பாருங்க எப்படி இருக்காண்டு எல்லாம் சறுக்கிறாருண்டு. இங்கே பாருங்க மற்ற ஆளை எங்கே ஏறி நிற்கிறாண்டு கம்பியில பாருங்க, ஆள் ஏறுறதுன்னு ரங்குறது மாணிக்கிறா. இங்க பாருங்க மக்களே, சவுக்க மரத்தை பார்த்தீங்களா? இந்த கடற்கரை அடியில நிக்குது சவுக்க மரம் பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா அவியலை? அவியல் பட்டம் ஏற்றுறதும் ஆக்களும். நாங்கள் எங்களுக்கு வந்து சரியான வெயிலாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு வந்ததானே சோடா குடிப்போம்.
ஆமா.
சோடா குடிச்சிட்டு உங்களுக்கு இன்னும் கடற்கரை இன்னும் காட்டுறேன்னு சொன்னால் அவ்வளோ வெயில். காட்டுறத குடிச்சிட்டு போய் காட்டுவோம்.
5 மணிக்கு பிறகு தான் இந்த வெயில்.
இங்கே பாருங்க சோடா, நெக்டோ சோடா. இப்படித்தான் வெளிக்கிட்டா ஏதாவது தண்ணி குடிச்சித்தான் ஆகணும். இப்படி வெயில் இப்படிங்க.
ஆமா. பாருங்க.
பார்த்தீங்களோ? குடிப்போம், குடிச்சிட்டு போவோம். அங்கால போய் அங்காலையும் காட்டிட்டு. பாருங்கோ, ஆக்கள் ஓடினம் பாருங்கோ.
அம்மா.
இங்க விளையாட்டு பாருங்க, இங்க அளவா போறா. போங்க. பாத்தீங்களா? அடிக்கிற அலைய பாருங்க மக்களே, என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. வெயில் வழியா மக்களே கிளியர் இல்லாம கிடக்கு. பாத்தீங்களா ஆக்களை? ஆக்களை பாருங்க மக்களே, நல்லா அடிக்குது. அலை வந்து
பானை ஓடியா ஓடிவா.
இங்களை பாத்தீங்களா? கடையெல்லாம் கொஞ்சம்
பானை ஓடிவா.
உறவுகள் வந்து நிற்கணும். பாத்தீங்களோன்னு சொன்னா பாத்தீங்களோ? பாருங்க மக்களே, நான் இறங்க மாட்டேன். தண்ணிக்குள்ளே சரி போய் கிணக்கு இறங்க மாட்டேன். சும்மா காட்டணும் பண்ணுறதுக்காக இவ்வளவு தூரம் வந்துருக்கேன். கண்ணெல்லாம் கூசுது.
என்னப்பா நீங்க
வாங்க, பாத்தீங்களா போவேன்
வாங்கப்பா,
அலை வருது, அலை வருது.
வாங்க என்னப்பா.
இது வந்து அலை கூடின கடல், வெல்ற கோயில் பெண் கடல்னு சொல்லுவாங்க. இது வந்து அலை கூடின கடல். ஆழம், நிறைய ஆழம். ஒரு கொஞ்ச தூரம் போனாலே ஒரு நல்ல ஆழமான கடல் இது.
அடியப்ப அங்க அடியப்ப அலி அடிக்க பாத்தீங்களோ? நல்லா அலி அடிக்குது. திருப்பி மகா போ. ஓகே, நாங்கள் என்ன வீடியோ முடிச்சு போறோம். என்னன்னு சொன்னா முடிச்சு கொள்ள.
ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே மக்களே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களோட சந்திக்கிறோம். பாய். தம்பி பாய் சொல்லுங்க. தம்பி பாய் சொல்லுடா.